வாழ்க்கையில பண கஷ்டம் அப்படிங்கிறது மிகப்பெரிய கஷ்டம். அந்த பண கஷ்டத்தை தீர்க்கக்கூடிய ஒரு பரிகாரம், ரொம்ப ரொம்ப எளிமையான பரிகாரம், ஒருவருடைய வாழ்க்கையை மிக உயர்வாக கொண்ட பரிகாரம். கேட்கறதுக்கு வேணா சாதாரண பரிகாரமா இருக்கலாம், எல்லா மக்களும் எல்லா இடத்திலும் செய்யக்கூடிய எளிய பரிகாரம் பேப்பர் பரிகாரம். இந்த பேப்பர் பரிகாரங்கிறது தமிழ்நாட்டுல இதுதான் முதல் முறைங்க. இந்த மாதிரி ஒரு பரிகாரம் இது வரைக்கும் நீங்க கேட்டிருக்கவே மாட்டீங்க. ஆனா இந்த பரிகாரம் செஞ்சா உங்களுடைய பண பிரச்சனை ஒரே நாளில் சரியாகும் என்பது உண்மை, நிதர்சனமான உண்மை. ஆனா இதுல ரெண்டு விஷயங்கள் மனசுல இருக்கணும். ஒண்ணு நம்பிக்கை, ரெண்டாவது விஷயம் அர்ப்பணிப்பு. இது ரெண்டு இருந்ததுன்னா இந்த பரிகாரம் எல்லா ராசியினருக்கும் கண்டிப்பாக ஒரு மன மகிழ்ச்சியை ஏற்படுத்தும் அப்படிங்கிறதான் உண்மை. இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கண்டிப்பா இந்த சேனல் உங்களுக்கு மிக பயனுள்ள தகவல்கள் கண்டிப்பா தருவாங்க. இந்த சேனல்ல மூன்று விஷயங்கள்ங்க: பரிகாரம், ராசி பலன், கோவில் செல்வது எப்படி, இது மூன்றும் எப்போதுமே இருக்கும். லாஸ்டா ஒரு விஷயம் சொல்றேன். இந்த வீடியோ கண்டிப்பா யூஸ் பண்ணி பார்க்கறது மட்டும் இல்லாம பண சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் யார் யார் அனுபவிக்கிறாங்களோ அவங்க எல்லாருக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. நீங்க பெற்ற இன்பம் பலருக்கும் கிடைக்கணும். ஏன்னா இந்த வீடியோ நான் போறதுக்கு முன்னாடி அவ்வளவு உண்மையான செய்தி. இந்த வீடியோல இருக்கக்கூடிய ஒரு பரிகாரத்தை ஒருவர் செய்து அவருக்கு வெற்றி பெற்ற பின்புதான் இந்த வீடியோவை பப்ளிஷ் பண்றேன். ஸோ இந்த வீடியோல முக்கியமா ரெண்டு விஷயங்கள்ங்க. மக்களுடைய பிரச்சனையை தீரணும். ரெண்டாவது விஷயம், ரொம்ப செலவு இல்லாம பரிகாரம் செய்யணும். ஏன்னா பண பிரச்சனைக்காக தான் நம்ம பரிகாரமே செய்யறோம். அப்படிங்கும்போது இன்னமும் பணம் செலவழித்து கடன் ஆகி ஒரு பரிகாரம் செய்யணும்னா யாராலையும் செய்ய முடியாது. இன்றைய காலகட்டங்களில் ஒவ்வொரு மனிதருடைய எண்ணத்திலும் என்ன தோன்றுகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிம்பிளா செய்வோம், செலவில்லாம செய்வோம், அதுல பயனடைவோம் அப்படிங்கிற 3 பாயிண்ட் தான் மந்திரமா வச்சு செயல்படுறாங்க. ஸோ உங்களுக்கு இந்த பேப்பர் பரிகாரம் மிக மிக உறுதுணையாக இருக்கும் அப்படின்னு நம்பலாம். வீடியோக்குள்ள போலாம். மேஷம் முதல் மீனம் வரை இருக்கக்கூடிய 12 ராசினியர்களும் இதை என்னைக்கு வேணா பண்ணலாம். எந்த கோவிலில் வேணாலும் செய்யலாம், எந்த நேரத்திலும் செய்யலாம். முக்கியமா ஒரு விஷயம் சொல்றேன், தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இந்த வீடியோல ஒவ்வொரு ராசினரும் நல்லா இருக்கணும், உங்களுடைய பிரச்சனைகள் குறையணும், மன நிம்மதி அடையணும், பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனையில் நீங்கள் சிக்கி தவிக்க கூடாது அப்படிங்கிற ஒரு உயர்வான நோக்கத்துல அந்த வீடியோ பப்ளிஷ் பண்றேன். இந்த வீடியோவை நீங்க சாதாரணமா எடுத்துக்காதீங்க. இந்த வீடியோல வரக்கூடிய கருத்துக்கள், பதிவுகள் அனைத்தும் உங்களுக்கு சாதகமா இருக்கும்.
நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க, ஒவ்வொரு ராசினரும் பண விஷயத்தால் ரொம்ப கஷ்டப்படுறீங்க. ஒரு ராசி என்ன செய்யறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஷ்டம சனியால கஷ்டப்படுறாங்க. ஒரு ராசி அஷ்டம சனி வரப்போகுதுங்கிற பயத்துல இருக்காங்க. ஒரு சில ராசிகளுக்கு கண்டக சனி, ஏழரை சனி, ஏன் சொல்ல முடியாத குரு அஷ்டமத்துல இருக்குங்கிற மாதிரி நிறைய பிரச்சனைகள், குடும்ப தகராறு, உறவுகளுக்குள்ள இருக்கக்கூடிய நம்பிக்கைத்தன்மை இல்லாம இருக்கிறது, கணவன் மனைவி பிரச்சனை, நல்ல வேலை கிடைக்கல, ஸ்கூல் போக முடியல, அதே மாதிரி ஸ்கூல்ல போனா படிப்பு ஏற மாட்டேங்குது, வேலைக்கு போனா நிம்மதி கிடைக்க மாட்டேங்குது, வாழ்க்கையில ஏதாவது ஒரு சாதனை பண்ணலாம் அப்படின்னு நினைச்சா அந்த சாதனைக்கு உண்டான மரியாதை கிடைக்க மாட்டேங்குது. நம்மளை யார் மதிக்கலைன்னாலும் பரவாயில்ல, நம்மளை யாரும் வெறுக்க வேண்டாம்னு நினைச்சாலும் வெறுப்புகள் அதிகமாக இருக்கிறது. சுத்தி உள்ளவங்க என்ன பேசுறாங்கிறத விட நம்ம பேசுறத சுத்தி உள்ளவங்க கேட்கலங்கிறது தான் உண்மை. கூட இருக்கிறவங்களும் சரி, நம்ம கூட பிறந்தவங்களும் சரி, நம்மளை ஒரு பயன்படுத்தும் கருவியாக இருக்காங்க. நம்மள்ட்டேருந்து என்ன ஆதாயம் கிடைக்கும், நம்மளால என்ன லாபம் கிடைக்கும் அப்படின்னு யோசிக்கிற ஒவ்வொருவருக்கும் ஒரு ஒரு விதத்தில் ஏமாற்றம் கிடைக்கிறது. எந்த ராசியிலுமே ஒரு மேஜரா ஒரு சந்தோஷம்னு கிடையாது. எல்லா ராசினருக்குமே பணப்பிரச்சனை அப்படிங்கிறது இருக்கு. எல்லா ராசினருமே இந்த வீடியோவை எந்த ராசி பார்த்தாலுமே சரி, மூன்று விஷயங்கள் இன்றைய காலகட்டத்தில் முக்கியமாக இருக்கிறது. முதல் விஷயம் அன்பு. அந்த அன்புங்கிறது எந்த ராசிக்குமே கிடைக்க மாட்டேங்குது. ரெண்டு, நம்பகத்தன்மை. அந்த உண்மையா இருக்கிறது, டெலிகேஷனா இருக்கிறது. நம்ம செய்யக்கூடிய வாழ்க்கையில் இப்ப ஒருத்தங்க பிஸ்னஸ் ரொம்ப நேர்மையா பண்ணுவாங்க, அவ்வளவு பண பிரச்சனை வரும். கடன் அப்படிங்கிறது கழுத்தை நெரிக்கும். அதே மாதிரி மூன்றாவது விஷயம் அட்மயர். நம்மளை யாருமே போற்றுதல் கிடையாது. எல்லாருமே செல்ஃபிஷா தான் பேசுறாங்க. நமக்கு வரக்கூடிய அனைத்து கால்களும் போன்களுமே செல்ஃபிஷான நோக்கத்துல இருக்கு. அப்ப நம்ம வாழ்க்கை எதை நோக்கி பயணிக்க முடியும்னு நினைக்கிறீங்க? ஒரே விஷயத்தை தான் பயணிக்க முடியும். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்மளும் ஒரு கட்டத்துல தவறு செய்யக்கூடிய ஒரு கிரியேட்டிவிட்டி, தவறான முடிவெடுக்கக்கூடிய கிரியேட்டிவிட்டி நமக்குள்ள வந்துருது. இதெல்லாம் சரி பண்ணணும். நம்ம வாழ்க்கை இறை நம்பிக்கையுடன் தாண்டி நல்லபடியா நடக்கணும். நல்ல வேலை கிடைக்கணும், நல்ல ஸ்கூல் கிடைக்கணும், நல்ல பணம் சம்பாதிக்கணும். அந்த சம்பாத்தியம் வீண் விரயம் ஆகக்கூடாது. குடும்ப வாழ்க்கையில் ஒற்றுமை வேணும், ஒரு திருமணம் நடக்கணும், குழந்தை பிறக்கணும், பிஸ்னஸ் நல்லபடியா இருக்கணும், வெளிநாட்டுல போய் வேலை செய்யணும், நம்ம பிடித்த மகன் மகள் திருமணம் நடக்க வேண்டும், ஆசைப்பட்டவங்களோட வாழ்க்கை நடக்கணும். அதே மாதிரி லவ் சக்சஸ் ஆகணும், திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது சுபமாக செல்லணும், கடன் வாங்கக்கூடாது, பண பிரச்சனை வரவே கூடாது, உடம்பு படுத்தக்கூடாது. இப்படி மனுஷனுடைய எண்ணத்தில் அதிகமான பிரச்சனை. இது ஆண்களுக்கு ஒரு 50% பெண்களுக்கு சொல்ல முடியாத சில விஷயங்கள். சில பேர் எதுல போய் லாக் ஆவாங்கன்னே தெரியாது, ஏன் கண் திருஷ்டி வருதுன்னு கூட தெரியாது.
நல்லா இருக்கிறவருடைய வாழ்க்கை திடீர்னு முடியுதுன்னா அவருடைய வாழ்க்கையில எவ்வளவு சோகங்கள் இருக்கும். இது அனைத்திற்கும் ஒரு சொல்யூஷன் கண்டிப்பா தேவை. அந்த சொல்யூஷன் நோக்கி தான் நம்ம பயணிக்கணும். அதுக்கு தான் இந்த பேப்பர் பரிகாரம். இந்த பேப்பர் பரிகாரம் ரொம்ப ரொம்ப சிம்பிளான பரிகாரங்க. இந்த பேப்பர் பரிகாரத்தை செஞ்சு பார்த்தவங்க அத்தனை பேரும் சொல்றேன், ரொம்ப ஹாப்பியா ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. இது எப்ப செஞ்சா விசேஷங்கிறது சொல்றேன், தெரிஞ்சு வச்சுக்கோங்க. எந்த பேப்பர் வேணா யூஸ் பண்ணுங்க, எந்த பேப்பர் வேணா எடுத்துக்கோங்க. பேப்பர் அப்படிங்கிறது வேஸ்ட் பேப்பரா இருக்கிற விஷயத்துல ரொம்ப நல்லது. இந்த வேஸ்ட் பேப்பர் மினிமம் 108, 1008, 18, 1 8 முடியணும். 18, 108, 1008 மூணுத்துல எந்த கவுண்ட் உங்களால முடியும்னு பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி பேப்பரை கட் பண்ணுங்க. கட் பண்ணி எந்த கோவிலில் வேணா கொண்டு போய் வச்சுட்டு வாங்க. வரும் பக்தர்கள் அந்த கோவிலுக்கு உண்டான அந்த குங்குமமோ இல்லை விபூதியவோ உங்களோட பேப்பர்ல யூஸ் பண்றாங்க பாருங்க, அப்ப அவங்க மனசுல கிடைக்குது பாருங்க நிம்மதி. அதை விட பெஸ்ட் கர்மா கழையத்துக்கான வாய்ப்புகள் கிடையாது. நீங்க பேப்பரை கோவிலுக்கு தானமா கொடுக்கும்போது உங்கள் வாழ்க்கையில் கர்மா குறைகிறது. அந்த பேப்பரை ஒருத்தங்க எடுத்து யூஸ் பண்றாங்க பாருங்க, அப்பொழுது உங்களுடைய பாவங்கள் அத்தனையும் குறைகிறது. மூணாவது முக்கியமான விஷயம், அந்த பேப்பர்ல ஒருத்தங்க குங்குமமோ விபூதியோ வச்சு மடிக்கிறாங்க பாருங்க, அப்போ உங்களுக்கு புண்ணியம் அதிகரிக்கிறது. இந்த மாதிரி பேப்பர் அப்படிங்கிறது உங்க வாழ்க்கையில இவ்வளவு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்துமா அப்படின்னு நினைக்காதீங்க. இதை நிறைய பேர் செயல்படுத்தி பார்த்து நிறைய பேருக்கு கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணம் நடந்திருக்கு, குழந்தை பிறக்காதவங்களுக்கு குழந்தை பிறந்திருக்கு. ஏன் வாழ்க்கையில கடன் சுமை குறைந்து பணம் அப்படிங்கிறது அதிகமா ஒருத்தருடைய வாழ்க்கையில அதிகமாயிருக்கு. அவர் செய்த ஒரே சின்ன பரிகாரம் இதுதான். இதை கண்டினியூவா ஒரு 3 மாசம் செஞ்சாரு. இன்னைக்கு அவளுக்கு பணம் பிரச்சனையும் சரியாயிருச்சு. அவர்கிட்ட பண வரவுங்கிறது தாராளமா இருக்கு. இதை செய்து பாருங்கள், உங்களோட வாழ்க்கையில அவ்வளவு பெரிய பெஸ்டான விஷயங்கள் கண்டிப்பா நடக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன், உங்களுக்கு சேனல் பிடிச்சிருக்கும் நம்புறேன். வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கண்டிப்பா உங்க நண்பர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க. இது மாதிரி நிறைய டிஃப்ரெண்டான பரிகாரம் என்னோட வீடியோல வருங்க. நன்றி, வணக்கம்.